அதனாடி நாங்கள் அவருக்கு 113 ஆசனம் கிடைக்கிற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம் மீனவ சமூகம் சார்பாக.
யாழ்ப்பாணம் ஒரு யூடியூப் சேனலாளர் ஒரு ஜனாதிபதி வீட்டை போய் அவன் குடும்பத்தோட காய்ச்சி எடுக்கிறேன்னா வாழ்க்கையில இதுவரை நடக்காத சம்பவம் நடந்தது.
ஆனா வந்து உண்மையிலேயே வந்து கடற்தொழில் அமைச்சர் வந்து ஒரு தமிழர் தானே, உங்களுக்கு அவற்றை ஆதரவு இதுவரையும் பூர்ணமா கிடைக்கலையா?
இதுவரை காலமும் ஒன்றும் கிடைக்கல.
நீங்க ஜேவிபி சார்பா இந்த இங்க பிரதிநிதிப்படுத்துற ஆட்களுக்கு ஓட் பண்ணுவீங்க?
ஓமாம்.
அது சிங்களவரா இருந்தாலும் சரி, தமிழரா இருந்தாலும்
அது தமிழராக இருந்தாலும் சரி, நாங்கள் அவ ஐயாண்ட திசாட்டி சின்னத்துல வர்ற ஐயலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிப்போம்.
இல்ல, நாங்க அப்படி போறது வந்து எங்களுக்கு ஒரு பாதிப்பா ஏற்படும் நினைக்கலையா?
ஒரு என்ன பொறுத்த ஒரு பாதிப்பு ஏன்டா எங்க தமிழ் எம்பிக்களை நம்பி நாங்கள் களத்துறது தான் நாங்கள் மிச்சம்.
தடை செய்யப்பட்ட தொழில் அனைத்தையும் முற்றுமுழுதாக நிறுத்தி எங்கட வாழ்வாதாரத்தை நிலைநாட்டி தந்தாத்தான்.
விமல் வீரவன்ச, சோமவன்ச அமரசிங்க, டில்வின் சில்வா அவைகள் போன்ற இனவாதிகள்.
அதான் அது எல்லாரும் இந்த உள்வாங்க கூடாது. ஓ
அந்த இனவாதி கட்சியில வளர்ந்த இவர் வந்து தமிழ் மக்களுக்கு இனவாதம் இல்லாமல் ஒரு நல்ல தீர்வு தருவார் நம்புறீங்களா?
ஓ நம்பிடுறோம், நாங்கள் நம்பிடுறோம். ஏன்டா அவற்றை பேட்டியிலையும் பார்த்தா அவ மக்கள் துரோகம் துரோகி என்று கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, மற்ற கூட்டமைப்பு தலைவர் சுமந்திரன், மற்றது அங்கேன், அடுத்தது கருணாமான் மட்டக்களப்பு மாவட்டம், மற்றது பிள்ளையான், வீர மாதிரி ஆக்கள் வருவேன் குள்ள நிறைய உள்ள வாங்க இருந்த இந்த நிர்வாகம் 10 வருஷம் மட்டும் ஜனாதிபதி ஆட்சியில இருப்பேன்.
கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அவர்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இவ்வளவு காலமும் இப்படி ஒரு மாற்றம் பெறாத ஒன்று எதிர்பார்த்து கொண்டு வந்த நாங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க இருக்கோம்டா யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை கொட்டடியில. இங்க பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அவருடைய வெற்றியை வாழ்த்து முகமாகவும் அவருக்கு ஆதரவு தெரிவித்தும் வந்து இந்த கொட்டடி சமூகம் 14 மீனவர் சங்கம் சேர்ந்து அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்க போயினோம். அவர்கிட்ட கதைக்க போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
இந்த இன்னைக்கு என்ன ஏற்பாடு செஞ்சீங்க நீங்க?
நாங்கள் தொண்டமனார் கடத்தொழில் கூட்டுறவு சங்கத்திலிருந்து ஒரு பெரிய பஸ் பிடிச்சு இன்றைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். இங்கே எங்கட கௌரவ ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அவர்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இவ்வளவு காலமும் இப்படி ஒரு மாற்றம் பெறாத ஒன்று எதிர்பார்த்து கொண்டு வந்த நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு இந்த ஜனாதிபதி கிடைச்சது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதனாடி கலந்து அவருக்கு எங்களோட முழுமையான கரையோர சமூகத்திலிருந்து முழுமையான ஆதரவை நாங்கள் வழங்க போகிறோம். இதுவரை காலம் எங்களுக்கு அரசியல் செய்து கொண்டிருந்தவர்கள் வந்து இதுவரைக்கும் ஒன்றும் செய்யலை, ஒன்றுமே செய்யலை. ஆளை ஆளை இப்போ நியூஸ் வழியாக கேள்விப்பட்டிருப்பீங்களான பார் லைசன்ஸ் அதுக்கு 2 கோடி, அதுக்கு 2 கோடி, ஃபுல்லாக லஞ்சமும் ஊழலும் தான் இருந்தது. இந்த ஊழல் இல்லாத ஆட்சி, ஒரு இனவாதம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எல்லா மக்களும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதனால நாங்கள் எங்களோட முழுமையான ஆதரவை மீனவ சமூகம் சார்பாக முழுமையான ஆதரவை வந்து நாங்கள் வழங்குறோம்.
பாத்தீங்கன்னா இலங்கை வரலாறுல வந்து வளமையா அதாவது யூஎன்பி ஐக்கிய தேசிய கட்சியும் srilanka சுதந்திர கட்சியும் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வர்றது. இந்த முறை வரலாற்றுல முதல் தடவையா ஜேவிபி அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன முதல் முறையா வந்திருக்கிறோம். ஆனா இதே மாதிரி மாற்றம் வந்து வடக்குல வரும்னு நினைக்கிறீங்களா? அதாவது
கண்டிப்பா மாற்றம் தான், இந்த முறை மாற்றம் தான். இந்த முறை கூடுதலா நாங்கள் எங்கட ஆதரவு ஃபுல்லா ஜனாதிபதிக்கு தான், ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கிட்ட கட்சிக்கு தான் வந்து நாங்கள் ஆதரவு வழங்குவோம்.
அதாவது பாராளுமன்ற தேர்தல், அதாவது இந்த நவம்பர் 14 அவர்
ஓ, பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்றத்தில் அவர் 13 சீட்டு ஆசனத்தை எடுத்தா தானே நிறைவேற்றி எங்கிட்ட இது எல்லாத்தையும் 113 ஆசனம் எடுத்தா தான் வந்து எல்லாத்தையும் செயற்படுத்தலாம்.
113.
இப்போ வெறுமனே ஒன்றுமே செய்யல, அதை கட்டம் இல்லை. இப்போ அதனாடி நாங்கள் அவருக்கு 113 ஆசனம் கிடைக்கிற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம்.
ஓகே,
மீனவ சமூகம் சார்பாக சகலதையும் செய்வோம்.
எல்லாரும் ஒரே சங்கமா?
ஓ, நாங்கள் எல்லாரும் தொண்டமானார் சங்கம் தான்.
ரைட். வேற எந்த சங்கம் நிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் எல்லாரும் இதில் நிற்கிற எல்லாரும் தொண்டமானார் சங்கம் வந்து கொண்டிருக்கணும்.
அப்ப உங்களோட சங்கம் சார்பா வேற என்ன கோரிக்கையில முன்வைக்கிறீங்க?
ஒரு பஸ் இப்போ எங்களுக்கு நாங்கள் ஜனாதிபதிக்கு முக்கியமா எங்களுக்கு இந்த எங்களோட கரையோர மக்கள் இந்த வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
3-4 மாதம் பாதிக்கப்பட்டு
3 மாதம் இல்ல காலம்
3-4 மாதமாக இந்த சிறு தொழிலாக இந்த சுருக்கு வேலி என்று அடிக்கப்பட்டதால் இன்றைக்கு போட் இன்ஜின்கள் தொழில் செய்கிறவனோ ஒரு தெப்பத்திலேயோ கட்டுமரத்திலேயோ போற தொழிலாளிகள் எல்லாரும் வீட்டிலே இருக்கணும்.
இல்ல,
சாப்பாட்டுக்கு சிறி நீலி என்ற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். எடுத்த லோனுகள் கட்ட முடியாம இருக்கணும். அதன் அடிப்படையில இந்த ஆட்சியில வந்த எங்கட அனுரா இந்த மக்களுக்கு இந்த மீன்பிடி தொழில் மேலோங்கி எங்கட நாட்டிலேருந்து வேற நாட்டுக்கு இந்த மீனை ஏற்றுமதி செய்யணும் என்று சொன்னால் தடை செய்யப்பட்ட தொழில் அனைத்தையும் முற்றுமுழுதாக நிறுத்தி எங்கட வாழ்வாதாரத்தை நிலைநாட்டி தந்தாத்தான் இன்றைக்கு பெண் சமுதாயம் இன்றைக்கு எங்களுடைய இடத்துல கரையோரம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அதுகளுக்கும் வாழ்வாதாரம் முட்டணும் என்று சொன்னா இந்த தடை செய்யப்பட்ட சுருக்கு வேலையை முதல் தட்டமா நிறுத்தி தந்தார் என்று சொன்னா இன்றைக்கு வடபகுதியில அனைத்து மக்களும் உங்களோட பக்கம் நின்று உங்களுக்கான ஓட்டினை தருவதற்கு நிச்சயமா நடைபெறும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இது 2-3 மாசம் இல்ல, இது காலங்காலமா வந்து தடை செய்யப்பட்ட இது. இப்ப நாங்கள் வந்து கேட்கறது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இந்த நாட்டில தடை செய்யப்பட்ட தொழில் சுருக்கு வலை என்று சொல்லி சொல்றது. இதை வந்து இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கங்கள் வந்து லஞ்சம் ஊழல் எல்லா பகுதிக்கும் காசை கொடுத்து அந்த சுருக்குவலை செய்கிறவ வந்து காசுகளை கொடுத்து மினிஸ்டர் மட்டம் அந்த மட்டம்னு சொல்லி எல்லா மட்டத்திலையும் காசுகளை கொடுத்து அந்த சுருக்கு வலையை மேற்கொண்டபடியா எங்களுக்கு வந்து இப்ப பாருங்க, நாங்கள் இங்க இந்த சூடவலை தொழில்னு சொல்லி சூடவலை தொழிலை நம்பித்தான் இந்த கரையோர மக்கள் எல்லாம் கூடுதலா இருக்கிறோம். அந்த சூடவலை தொழில் வந்து முக்கியமா ஒன்றுமே எங்களால செய்ய முடியல. அதான் பிரச்சனை. என்ன செய்யணும்? இப்ப சுருக்கு வலை அளவு அள்ளினோம் 10,000 கிலோ 15,000 கிலோ அள்ளி கொண்ட மார்க்கெட்டுக்கு போட்ட உடனே அங்க 50 ரூபா 100 ரூபா விற்கிது. இங்க நாங்கள் மீனை பிடிச்சி ஒன்றுமே செய்ய முடியல. மண்ணெண்ணெய் விலை, எரிபொருள் விலை, ஒன்றும் செய்ய முடியாத கட்டம். முக்கியமா எங்களுக்கு சுருக்கு வலை, இந்த சுருக்கு வலை என்ற சாமான ஜனாதிபதி அவர்கள் நிறுத்தி தரணும். அதை விட சட்டவிரோதமாக இந்தியன் ரோலர் இங்க எங்கிற கரையெல்லாம் வந்து வலைகள் கவுறுகள் எல்லாத்தையும் வெட்டி மிதண்டினம் அந்த எல்லை தாண்டி வர மீனவர்களையும் வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லி முக்கியமான கோரிக்கையா நாங்கள் கேட்டுக்கொள்றோம். இந்த சுருக்கு வலையை நிப்பாட்டி தரணும் எங்களுக்கு.
ஓகே,
எங்கட முழு ஆதரவு வந்து ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் எங்கட கடத்தொழில் சமூகம் ஃபுல்லா வந்து ஜனாதிபதிக்கு தான் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். ஆனா எங்களுக்கு இந்த வழிமுறை வேலைக்கு செய்து தரணும்னு சொல்லி நாங்கள் மிகவும் தாழ்மையா ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்றோம்.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா வந்து உண்மையிலேயே வந்து கடற்தொழில் அமைச்சர் வந்து ஒரு தமிழர் தானே, உங்களுக்கு அவற்றை ஆதரவு இதுவரையும் பூர்ணமா கிடைக்கலையா?
இதுவரை காலமும் ஒன்றும் கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல. அதுதான் எல்லாம் எல்லாம்
தெய்வம் தெய்வம் செய்ய மாட்டேன்.
சிங்கள அமைச்சர் இருந்தா அரவாசி கிடைச்ச தமிழனா இருக்கிற ஒன்றும் கிடையாது.
எதுவுமே கிடைக்கவில்லை. எல்லாம் இப்ப பார்க்க போனா லஞ்சம் ஊழல் அதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனை அதான். இதுவரை காலமும் நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் நடத்தி இருக்கிறோம், எவ்வளவோ போராட்டங்கள் நடத்தி இருக்கோம். இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் வரையில எங்களோட மக்கள் பாதிக்கப்பட்டே இருக்கு. ஒன்றுமே செய்ய முடியாத கட்டத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். ஆனா எங்களோட ஜனாதிபதி அவர்களை முழுமையா நாங்கள் 100க்கு 100% நம்புறோம். அவருக்கு 100க்கு 100% எங்களோட ஆதரவையும் தெரிவிக்கிறோம். அவர் கண்டிப்பா அவர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறபடியா தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்.
ஓகே, இந்த ஆதரவு கூட்டம் வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பமாக போகுது?
5 மணி.
5 மணிக்கு ஆதரவாக்கும்.
அந்த கட்சியில இருந்து யாராவது சார் வரணுமா இல்லையா?
இந்த யாழ் மாவட்ட பொறுப்பாளர் சந்திரசேகரன் பாராருன்னு சொல்லி சொன்னவ வடிவானங்களுக்கு விவரம் தெரியல, வர்றார் போல இருக்கு.
ஓகே சரி, இதுல வந்து வேற
வேற கடத்தல் விவரம் கதை.
எல்லாரும் வந்து வணக்கம்.
வணக்கம் அண்ணா, நீங்க எந்த சங்கம்?
புலனி மேற்கு கடத்தல் கூட்டுறவு சங்கம்.
ஓகே, நீங்களும் அதே மாதிரி வேலுக்கு ஆதரவு தெரிவி.
நாங்கள் அனுரா ஐயாக்கு வாழ்த்து தெரிவிக்க முதல் பதவி ஏற்ற ஜனாதிபதியாக. அதே நேரம் என்னண்டா மக்களுக்கு துரோகம் செய்த துரோகிகளை உள்வாங்க கூடாது. இந்த ஆட்சியில மக்களுக்கு துரோகம் செய்த துரோகி என்று கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, மற்ற கூட்டமைப்பு தலைவர் சுமந்திரன், மற்றது அங்கேன், அடுத்தது கருணாமான் மட்டக்களப்பு மாவட்டம், மற்றது பிள்ளையான், வீர மாதிரி ஆக்கள் ஒரு குள்ள நிறைய உள்ள வாங்க இருந்த இந்த நிர்வாகம் 10 வருஷம் மட்டும் ஜனாதிபதி ஆட்சியில இருப்பார்.
ஓகே,
இந்த நாயலை உள்ள வாங்கினா சரி, இந்த பதவியை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அவ்வளவு குள்ள கூட்டங்கள். ஏன்னா ஒரு அரசாங்கத்தை ஆளப்பட மாட்டாங்க இவங்க. சேர்ந்து எங்களை கடத்தல் அமைச்சரை போட்டோ தமிழரை போட்டோன்னு சந்தோஷப்பட்டாங்க. இதுவரை ஒன்று மேல கொள்ளையடிப்பு தான். அவர் இருந்த காலப்பகுதி ஃபுல்லா கொள்ளையடிப்பு தான். ஒரு சிங்கள அமைச்சர் வந்திருந்தாலும் அறுவாசி செல்வங்களை கிடைச்சிருக்கும். அதனால இவர மாதிரி ஆட்கள் எல்லாரும் உள்வாங்க கூடாது. கடைசி பட்டம் இதுல காரணங்களும் உள்வாங்க கூடாது. ஆனா இந்த மைண்டாயாக நாங்க முழு சப்போர்ட் பண்றோம். விஜய் எத்தனை உறுப்பினர் எங்களுக்கு எடுக்கும் பாராளுமன்றத்துக்கு நாங்க இறங்கி வேலை செய்வோம். புரியா கட்டாயம் செய்யும். ஏன்னா இவங்க இவியல எல்லாரும் உள்வாங்க கூடாது. அதான் எங்கிற கோரிக்கை.
அப்ப நீங்க சொல்றீங்க இப்ப நவம்பர் 14 இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் கூடி நீங்க அனுரகுமார்,
நான் ஃபுல் சப்போர்ட் பண்றோம். ஜனாதிபதிக்கு நாங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்றோம். எங்க சங்கத்தாலும் சரி, நான் ஊர் மக்கள் ரீதியில நாங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்றோம்.
அப்ப நீங்க வந்து இப்ப கொடுத்த எங்க தமிழ் பிரதிநிதித்துவத்தை ஒரு சிங்கள கட்சிக்கு அல்ல சிங்கள கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன என்றால் தமிழ் துரோகிகள் வந்து பாருங்க, நீங்களே பாப்பீங்க பேப்பர்ல, பாருக்கு வீழ போன ஆக்களும் பிரிக்கணும், எல்லாத்துக்கும் மேல போனா நம்ம என்ன நம்புறது? இப்ப என்ன பொறுத்தவரை அருணா ஐயாவும் நாங்க ஃபுல்லா நம்புவோம். ஏன்னா ஒரு கிழமை செயல்பாடுலயே எங்களுக்கு தெரியும், அவர்களை நம்பலாம். 100க்கு 100 தான் நம்பிக்கை வச்சிருக்கோம். அதே நேரம் நாங்கள் அவருக்காக நாங்க இறங்கி வேலை செய்வோம். எங்க சங்கத்தால அவருக்கு சரியா வாழ்த்து இருக்கோம். ஜனாதிபதியா வந்ததுக்கு நாங்களும் சங்கு சின்னது தான் வாக்களிச்சினா இல்லைன்னு சொல்ல இல்லை, வேற தமிழனா கொண்டு வரணும். அதுக்காக பிள்ளைன்னு நான் சொல்ல, அவர் வந்தது நல்லது. அதே நேரம் இனி அனுராக் தான், அது அனுராக் தான் நாங்க வாக்களிப்போம். அது ஃபுல்லா சப்போர்ட் பண்றோம்.
ஓகே
இந்த வடபகுதியில யாழ் மாவட்டம் பூரா அவருக்கு இந்த முறை 3 ஆசனம் தானே கிடைக்கும். அது சுவார், அதுக்கு மேல கிடைக்க வைப்போம்.
ஓகே,
ஆனா 3 ஆசனம் தானே கிடைக்கும்.
ஏற்கனவே யாழ்ப்பாணத்துல 7 இருந்து இப்ப 6 ஆயிட்டு.
ஆராய்ச்சி இருக்கு, அதுல அருவாசியும் அனுராஜா அடிப்பார், அது சுவார்.
ஓகே ஓகே
அதுக்கேற்ற சப்போர்ட் நாங்க ஃபுல்லா செய்வோம். நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஆளை இந்த நிறுத்த சொல்லுவோம், 6 உறுப்பினர் நிறுத்த சொல்லுவோம். நாங்க இறங்கி வேலை செய்யறோம். புரியா?
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்க புரியா வேலை செய்யறோம். ஓகேண்ணா.
எந்த தொழில் சங்கம்?
நாங்கள் புலண்டி மேற்கு கடத்தலா கூட்டுறவு சங்கம்.
ஓகே, அப்ப நீங்க ஜனாதிபதிட்ட என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்க?
நாங்கள் முதல்ல உடனடியாக எங்களுக்கு நிறுத்தப்பட வேண்டும் இந்த சுருக்கல தொழில். இதால வந்து எங்களை கரையோர பகுதி மக்கள் சிறு தொழிலான் செய்கிறது எல்லாரும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்த நிலையில இருக்கிறோம். இதுவேற வந்த கடத்தொழில் அமைச்சரோ இதுவித ஆதரவும் தெரியும், இதுவித சப்போர்ட்டும் பண்ணல. அவர் சுருக்கலைக்கு லஞ்சம் கொண்டு விட்டதான் அறிஞ்சிருக்கிறோம் நாங்கள். மற்ற இழுவ இந்தியன் இழுவ படகுக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது என்னடா, அது டெய்லி வந்து ஒவ்வொரு ஆட்களுக்கும் 10,000 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் விலை ஒவ்வொரு நாளும் வெட்டுப்படுது. இப்போ இதில் வந்து பெருந்தொழில் செய்கிற ஆட்கள்லாம் இதுக்குள்ள கூட இருக்கணும். அந்த பெருந்தொழில் எல்லாரும் பாதிக்கப்படுது. இது வந்து இழுவப்படம் உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும். ஐயால கோரிக்கை, நாங்கள் இந்த கோரிக்கை தான் ஐயாட்ட வைக்கிறோம். ஆனால் அதே நேரம் ஐயாவை நல்ல நம்பிக்கை இருக்கிறபடியாக தான் நாங்கள் இதுவரை எந்த ஜனாதிபதியிட்டையும் நாங்கள் கோரிக்கை வைக்கல. ஏனென்றால் ஒரு ஜனாதிபதியும் எங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் இருந்தது. எங்களுக்கு ஆனால் ஐயால நல்ல நம்பிக்கை இருக்கக்கூடிய அந்த இதை வைக்கிறோம் கோரிக்கை. இதை உடனடியாக செய்து முடித்தா நல்லா. அதோட நேரம் அவர் இந்த பாராளுமன்ற இதெல்லாம் வந்து கூடுதலாக ஆசனம் எடுத்தால் தான் அவர் எதையும் செய்து முடிக்கலாம். அதுக்கு நாங்கள் யாழ் மாவட்டம் நாங்கள் வடமாகாண மக்கள் என்ற ரீதியில நாங்கள் கட்டாயம் இறங்கி வேலை செய்வோம்.
113 சீட் பெரும்பாலான.
ஐயா 6 உறுப்பினர்களுடைய நிறுத்தோடு நாங்கள் கட்டாயம் வெளில வைப்போம்.
ஓகே, நீங்க
6 ஆசனம் எடுக்க வைப்போம். எங்களுக்கு தமிழர் சிங்களர் என்ற பாகுபாடு இல்லை. எங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்ல எல்லா இலங்கை மக்கள் ஃபுல்லாக பூரா ஆரோக்கியமாக இருக்கணும். அதான் எங்களுக்கு.
அப்ப நீங்க ஜேவிபி சார்பா இங்க பிரதிநிதிப்படுத்துற ஆட்களுக்கு ஓட் பண்ணுவீங்க.
ஓமாம், அது தமிழராக இருந்தாலும் சரி நாங்கள் ஐயாண்ட திசாட்டி சின்னத்தில் வர்ற ஐயலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிப்போம்.
அது சிங்களவராக இருந்தாலும் சரி, தமிழராக இருந்தாலும் சரி. இல்லை, நாங்க அப்படி போடுறது வந்து எங்களுக்கு ஒரு பாதிப்பா ஏற்படும் நினைக்கலையா?
ஒரு என்ன பொறுத்த ஒரு பாதிப்பு ஏன்டா எங்க தமிழ் எம்பிக்களை நம்பி நாங்கள் களத்துறது மட்டும் நாங்கள் மிச்சம். என்னண்டா எல்லா எம்பியும் எல்லாரும் பார்த்தாலும் எல்லாம் ஊழல். இப்போ ஐயா வந்தோடனே எத்தனையோ ஊழல் வந்துடுது. இதுக்கு புறா வேலை என்ன இவ்வளோ ஊழல் செய்கிற நாங்கள் நம்பி என்னண்டா அனுப்புறது? தமிழ் எம்பி என்று ஆற விரல் காட்டி ஒரு ஆளை கூட நல்ல தெரிஞ்செடுக்க முடியல. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பின்பலத்தில் ஒவ்வொரு பிழை இருக்கு. அப்போ அவையில எல்லாம் நிறுத்தி என்ன செய்யற? அவைகள் தங்கள் சுக வாழ்க்கைக்காக தான் பாராளுமன்றத்துக்கும் போயினோம், எல்லாத்துக்கும் போயினோம்.
ஆமா,
அதனால அவியல் இவரையும் நிறுத்த மாட்டோம். நான் வேற அதாவது போன முறை சந்திக்கணும். நான் எப்படியோ தமிழ் கூட்டமைப்பு விக்னேஸ்வரன் அந்த கட்சிலாம் இருந்தேன். இந்த முறை அவையிலும் ஒதுங்க வேண்டியான் எல்லாரும் ஒதுங்கி எல்லாருடைய இடமளிக்க வேண்டிய இளைஞர்கள் இடமளிக்க வைக்க அதோட வந்து இந்த கட்சிக்கு இடமளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தாங்களாவே செய்றீங்க நம்ம அதில்.
தெற்க போல வடக்குல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும். ஏண்டா இங்கேயும் எடுக்க அந்த வயசு போனாக்கெல்லாம் போய் அங்க நித்திரம் விட்டு வர்றது அப்படி நடக்கிறது.
ஓ உண்மை.
அதை இல்லாம மாற்றம் ஏற்படணும்.
ஓ அதான் விக்னேஸ்வரன் ஐயா முதல் சொல்லியிருக்கார், இளம் சந்ததிக்கு இடம் தரலாமண்டு.
தான் இல்லைன்னு சொல்லி
அதே மாதிரி எல்லாரும் இளம் சந்ததிக்கு இடம் விட்டு ஒரு நல்ல ஒரு சூச்சமான ஒரு வாழ்வை தேடணும் எல்லா மக்களுக்கும். இலங்கை மக்களுக்கு இனித்தன ஒரு நல்ல வாழ்வு. இந்த 10 வருஷம் ஐயாண்ட ஆட்சி காலம், இந்த 5 வருஷம், அந்த அடுத்த 5 வருஷம் ஐயா தான் தருவார். அது நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அனுர ஐயா தான் தருவார்னு நம்பிக்கை இருக்கு. அதன்படியே நாங்கள் இந்த 10 வருஷம் அவரை வந்து அவற்றை அரசாங்கத்துக்கு நல்ல ஃபுல் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எங்கட மக்களோட பிரச்சனையும் ஐயாவால் பூரணமாக பூர்த்தி செய்யப்பட வேணும்.
பாத்தீங்கன்னா இதுக்கு முதல் இருந்து ஜேவிபி மூமா இருந்தாக்கள், அதாவது உங்களுக்கு தெரியுமா யார் இருந்தா மூமா விமல் வீரவன்ச, சோமவன்ச அமரசிங்க, டில்வின் சில்வா அவள் போன்ற இனவாதிகள்.
ஓ அதான் அது எல்லாரும் இந்த உள்வாங்க கூடாது. ஓ
அந்த இனவாதி கட்சியில வளர்ந்த இவர் வந்து தமிழ் மக்களுக்கு இனவாதம் இல்லாமல் ஒரு நல்ல தீர்வு தருவார் நம்புறீங்களா?
ஓ நம்பிடுறோம், நாங்கள் நம்பிடுறோம். ஏன்னா அவற்றை பேட்டியிலையும் பார்த்தோம். அதோட வந்து ஐயா வந்து இரவு 2 மணி மட்டும் மக்களுக்காக சேவை செய்யல ஈடுபடுறதுல உண்மையில இப்படி ஒரு ஜனாதிபதி இதுவரை காலம் செய்யல. அதுல நாங்கள் இந்த ஐயால நல்ல நம்பிக்கை இருக்கு.
பேச்சுகளை பாக்குறாங்களா? அதுல இனவாத கருத்து எதுவுமே இல்லை.
ஓ
எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும்.
ஓ
தமிழர், சிங்களவர், முஸ்லிம் வேறுபாடு இல்லாம எல்லாரும் நாங்க இளைஞர் என்று பெருமைப்படுற மாதிரி இருக்கோம்.
எங்களுக்கு இதுவரை காலம் நாங்கள் தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்று புரிவாட்டே இல்லை, ஒரு காலம் புரிவாட்டம். ஆனா எல்லா மக்களும் நல்ல ஒன்று ரெண்டு சில பேர் புலவிட்ட ஆள அப்படி தான் இல்லாத. ஆனா எல்லா மக்களுக்கும் ஒரு சுயீட்சமான வாழ்வு கிடைக்கணும்னா எங்கிட்ட வேண்டுகோள்.
யூடியூப் சேனல்காரர் ஜனாதிபதி வீட்டே போயிருக்கு. எந்த ஒரு ஜனாதிபதி
ஓ யாழ்ப்பாணம் ஒரு யூடியூப் சேனலாளர் ஒரு ஜனாதிபதி வீட்டை போய் அவன் குடும்பத்தோட காய்ச்சி எடுக்கிறேன்னா வாழ்க்கையில இதுவரை நடக்காத சம்பவம் நடந்தது.
தவறு சொல்லுங்க.
எந்த ஒரு
இதுலயே நல்ல நம்பிக்கை இருக்கு எங்கள்ல.
நல்ல ஒரு எளிமையான குடும்பம், எளிமையான மனிதர்.
ஓ ஓ உண்மை.
சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜனாதிபதி அவர்கள வீட்டான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உறவினர்களோட நிற்கிறோம். உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் தேடி வந்தேன், எந்தவித அறிவிப்பும் இல்லாமலே தேடி வந்தேன். பட் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் தந்துருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம்.
இப்ப இதுல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஐயா மாதிரி ஆட்கள் இருந்தா தான் இது நாடு நலம் நலம் பெறுமென்ற நம்பிக்கை இருக்கு. எல்லா மக்களும் சுவிச்சா வாழணும். அதுக்காகத்தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம்.
ஓகே ஓகே.
பல்கலைக்கழகத்தில் எத்தனை படித்த புத்த ஜீவிகள் எல்லாம் இருக்கலாம், மாணவர்கள் இருக்கலாம். அவர்களை களமிறக்கினால் எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பதாகைகள் வச்சிருக்கு, அதாவது பேனர் வச்சிருக்கு. பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அமோக வெற்றி அடைந்தமைக்கு அனுர குமார திசாநாயக்க அவர்களை கற்கோவளம் கடத்தொழிலாளர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாத்தீங்கன்னா அதே மாதிரி இங்க இன்னொரு பேனர் இருக்கு பாருங்க. இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக மேன்மை மிகு கௌரவ அனுர குமார திசாநாயக்க அவர்களை வாழ்த்துகின்றோம். மணற்காடு சென்ட் ஆண்டனிஸ் கடத்தொழிலாளர் சங்கம். அதே மாதிரி இங்காலயம் பார்த்தீங்கன்னா பாராட்டி வாழ்த்துகின்றோம். இலங்கையின் 9வது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களை பாராட்டி வாழ்த்துகின்றோம். அதாவது வாழ்த்துக்களுடன் தும்பளை கிழக்கு உதயசூரியன் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். இப்படி ஒவ்வொரு கடத்தொழிலாளர் சங்கம் வந்து பாராட்டி வாழ்த்து பேனர்களை வச்சுக்கணும். இதுல பாத்தீங்கன்னா வளமான நாடு அழகான வாழ்க்கை நாடு அனுராவோடு சொல்லி வச்சுக்கணும்.
நல்ல ஒரு மனுஷன், அண்ணன் தம்பி போல அவரும் இல்லை. அது ஜனாதிபதியும் நாங்கள் சொல்லிடாது, அண்ணன் தம்பி போல தான் அவர் இருக்கார். என்ன மனுஷன்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. ஊர் தமிழ் மக்களும் இல்லை, முஸ்லீம் மக்களும் இல்லை, சிங்கள மக்களும் ஒன்றா சேர்ந்து அந்தோட இருக்குது. அந்த அளவுக்கு மனசில் தண்டை வீடு கட்டவே இல்லை. அந்த வீட்டுக்கு முன்னுக்கு இதே இல்லை தெரியுமா? அது கால்புற என்ன கால் மீதியே இல்லை. கால் மீதி இல்லாத மனுஷன் வந்து எதுக்கு போடுறான்னு சொன்னால் இங்கே யோசிச்சு பாருங்க, எப்படியான மனுஷன் இருக்காங்க.
அந்த மனுஷனை நாங்கள் போற்றி வாழணும், எங்களுக்காக வாழணும், மக்களுக்காக வாழணும். மக்கள் தான் தேவை.
Okay.
Thank you, bye.